Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, INMல 175 topic ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன். அந்த 175 டாப்பிக்லேருந்து ரெண்டு டாப்பிக்கை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அந்த ரெண்டு டாபிக் என்னென்னா, பாளையங்களும் பாளையக்காரர் கிளர்ச்சியும் பூலித்தேவர். பாளையங்களும் பாளையக்காரர் கிளர்ச்சியும் பூலித்தேவர், அந்த தலைப்பை பார்க்கலாம். இதுக்கான notes நான் எங்கேருந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்னா, 11th history book, 10th வரலாறு புக்கு, 8th வரலாறு புக்கு, இந்த மூணு புக்கில் இருந்தும் நான் notes ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அவுட் சோர்ஸ் புக்கிலேருந்து நான் notes ப்ரிப்பேர் பண்ணல. அதோட PDF நான் இப்போ தான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அதுக்கான நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணி நான் போடுறேன். பாளையங்களும் பாளையக்காரர் கிளர்ச்சியும். விஜயநகர பேரரசு வீழ்ச்சி. விஜயநகர பேரரசு வீழ்ச்சிக்கு அப்புறம் நம்ம விஸ்வநாத நாயக்கர் வந்து மதுரை நாயக்கராக 1529இல் பொறுப்பேற்கிறாங்க. விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக எப்போ பொறுப்பேற்கிறாங்க? 1529இல் பொறுப்பேற்கிறாங்க. விஸ்வநாத நாயக்கரோட அப்பா யாருன்னா நாகம்ம நாயக்கர். விஸ்வநாத நாயக்கரோட அப்பா யார்? நாகம்ம நாயக்கர். விஸ்வநாத நாயக்கர் எப்போ மதுரை நாயக்கராக பொறுப்பேற்கிறாங்க? 1529இல். விஸ்வநாத நாயக்கரோட அமைச்சர் யாருன்னா அரியநாதர். இவங்களோட உதவியோடு தான் நம்ம பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்துறது யார்? விஸ்வநாத நாயக்கர். விஸ்வநாத நாயக்கரோட அமைச்சர் யாருன்னா அரியநாதர். விஜயநகர பேரரசு இதை பார்த்துக்கிடுவோமா? விஜயநகர பேரரசு வீழ்ச்சிக்கு அப்புறம் மதுரையில் விஸ்வநாத நாயக்கர் வந்து நாயக்கராக வந்து 1529இல் வராங்க. அவங்களோட அப்பா நாகம்ம நாயக்கர், அவரோட அமைச்சர் அரியநாதர். இந்த அரியநாதரோட உதவியில் தான் நம்ம பாளையக்காரர் முறையை விஸ்வநாத நாயக்கர் அறிமுகப்படுத்துகிறாரு. பாண்டிய பேரரசை 72 பாளையமாக பிரிச்சிருக்காங்க. பாண்டிய பேரரசை எத்தனை பாளையமாக பிரிச்சிருக்காங்க? 72 பாளையமாக பிரிச்சிருக்காங்க. விஸ்வநாத நாயக்கர் மதுரையை சுற்றி ஒரு கோட்டை கட்டுறாரு. விஸ்வநாத நாயக்கர் மதுரையை சுற்றி என்ன செய்தாங்க? ஒரு கோட்டை கட்டுதாங்க. அதில் 72 அரண்கள் இருக்குது. அந்த 72 அரண்கள் இருக்குது. மதுரையை சுற்றி ஒரு கோட்டை கட்டுதாங்க. அதில் 72 அரண்கள் இருக்குது. பாளையக்காரர் அப்படின்னா யார் அப்படின்னா, அதாவது இராணுவத்தில் சிறப்பாக பணியாற்றுறவங்களுக்கு ஒரு பகுதியை கொடுத்து அதில் பாளையக்காரராக நியமனம் பண்ணியிருப்பாங்க. அந்த பாளையக்காரர்களுக்கு கொஞ்சம் கிராமங்களை கொடுத்துருப்பாங்க. அந்த கிராமங்களில் வரி வசூல் பண்ணி அரசருக்கு கப்பம் கட்டணும், அரசருக்கு தேவையான போது படை வீரர்களை அங்கே வந்து அவங்க அனுப்பி வைக்கணும், அப்புறம் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட பகுதியில் ஏதாவது பிரச்சனைகள், குடிமையியல் மற்றும் குற்றவியல் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவங்க வந்து தீர்வு காணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க.
அதாவது அவங்களுக்கு வழங்கப்பட்ட பகுதியில் அவங்க வந்து நல்லா, அவங்க தான் ஒரு ஆட்சியாளர் மாதிரி அவங்க நல்லா சுதந்திரமாகவும் இருந்திருக்காங்கன்னு சொல்லலாம். பாளையத்தை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா மேற்கு பாளையம், கிழக்கு பாளையம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. பாளையம் எப்படி பிரிக்கப்படுகிறது? மேற்கு பாளையம், கிழக்கு பாளையம்னு பிரிக்கப்படுது. மேற்கு பாளையத்தில் பூலித்தேவர் வந்து செல்வாக்கு நிறைந்தவராக இருக்குது. கிழக்கு பாளையம் கட்டபொம்மன். மேற்கு பாளையத்தில் யார்? பூலித்தேவர். கிழக்கு பாளையத்தில் யார்? கட்டபொம்மன். மேற்கு பாளையத்தில் பூலித்தேவர் இருக்காரா? மேற்கு பாளையம் அப்படின்னு என்னென்ன பாளையம் வருதுன்னா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். சொல்லுங்க பார்க்கலாம். ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். இது எல்லாமே மேற்கு பாளையங்கள். இதை வந்து மறவர் பாளையங்கள்னு சொல்றாங்க. கிழக்கு வந்து என்னென்னா கரிசல் நில பகுதி, தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க. இது வந்து நாயக்கரோட கட்டுப்பாட்டில் இருக்குது. கிழக்கு பாளையம்னு பார்த்தோம்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயாபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. என்னதெல்லாம்? சாத்தூர், நாகலாபுரம், எட்டயாபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. இது எல்லாமே என்னென்னா கிழக்கு பாளையங்க. பாளையங்களை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. மேற்கு பாளையங்கள், கிழக்கு பாளையங்கள் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. பாளையம் அப்படிங்கிறது ஒரு பகுதியோ இராணுவ முகாமையோ சிற்றரசையோ குறிக்கும். பாளையங்கிறது என்ன சொல்லும்? ஒரு பகுதி, அப்படி இல்லைன்னா இராணுவ முகாம், இல்லைன்னா சிற்றரசை குறிக்குங்க. ஆங்கிலேயர்கள் வந்து பாளையக்காரர்களை வந்து எப்படி சொல்லியிருக்காங்க? போலிக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களை எப்படி சொல்லுவாங்கன்னா போலிக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் இறையாண்மை கொண்ட பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசு தாங்க பாளையம். பாளையங்கிறது இறையாண்மை கொண்ட பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கும். சிறப்பாக இராணுவ சேவை ஆற்றியவங்களுக்கு தான் பாளையத்தை கொடுத்துருப்பாங்க. பாளையக்கார முறையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே அறிமுகப்படுத்துறாங்கன்னா நம்ம வாரங்களில் சேர்ந்த பிரதாபருத்ரனோட ஆட்சி காலத்தில் காக்கத்திய அரசில் தாங்க அறிமுகப்படுத்திருக்காங்க. வாரங்களில் சேர்ந்த பிரதாபருத்ரனோட ஆட்சி காலத்தில் காக்கத்திய அரசில் தான் பாளையக்கார முறையை அறிமுகப்படுத்திருக்காங்க. பாளையக்காரர்களோட காவல் காக்கும் கடமையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா படிக்காவல், அப்படி இல்லைன்னா அரசு காவல் அந்த மாதிரி சொல்கிறாங்க. காவல் காக்கும் கடமை என்ன? படிக்காவல், அப்படி இல்லைன்னா அரசு காவல் அப்படின்னு சொல்கிறாங்க. பாளையக்காரர் புரட்சி. பாளையக்காரர் புரட்சி வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னா ஆற்காட்டு நவாப் வந்து கொஞ்சம் கிராமங்களை வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அடகு வச்சு கொஞ்சம் பணம் வாங்கியிருப்பாங்கங்க. அந்த பணத்தை திரும்ப செலுத்த முடியாத சூழ்நிலை வரும். அதனால் பிரிட்டிஷ் கம்பெனிகிட்ட நீங்கள் வந்து அந்த கிராமத்துலேருந்து வரி வசூலிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த டைமில் வரி வசூலிக்கிறதுக்காக பிரிட்டிஷ் கம்பெனி படை அனுப்பும்போது தான் அவங்களுக்குள்ள சண்டை வருதுதாங்க. இதுதாங்க பாளையக்காரர் புரட்சி.
பாளையக்காரர் புரட்சியில் யாரெல்லாம் வந்து பாளையக்காரர் வந்து புரட்சி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எந்தெந்த பாளையக்காரர்கள் புரட்சி பண்ணாங்கன்னா புலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, இந்த பாளையத்தை சேர்ந்த பாளையக்காரர்கள் எல்லாருமே புரட்சி பண்ணியிருக்காங்கங்க. பாளையக்காரர் புரட்சின்னு பார்த்தோம்னா 1755லேருந்து 1801 வரை பாளையக்காரரோட புரட்சி நடக்கு. அதில் பூலித்தேவரோட புரட்சின்னு பார்த்தோம்னா 1755லேருந்து 1767. நான் இந்த இயரை எப்படி ஞாபகம் வச்சுருக்கோம்னா 5 6 7 அப்படின்னு வரிசைக்காக இருக்கும். பூலித்தேவரை வந்து நான் புலி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுருக்கேன். புலி வந்து 5 6 7ன்னு வரிசைக்காக நிற்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆற்காட்டு நவாப் விநாயகர் யூசுப் கான். யூசுப் கானோட இன்னொரு பேர் கான் சாஹிப், அவரோட இன்னொரு பேர் வந்து மருதநாயகம். மொத்தம் யூசுப் கான், கான் சாஹிப், மருதன் இந்த மூணுமே ஒரே நேம் தாங்க. பூலித்தேவரோட புரட்சி அப்படின்னு பார்த்தோம்னா 1755 மார்ச் மாதம் வந்து மாபூஸ்கான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வரி வசூலிக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. மாபூஸ்கான் யாருன்னா ஆற்காட்டு நவாப்போட சகோதரர் தாங்க மாபூஸ்கான். மாபூஸ்கானும் கர்னல் ஹெரான் தலைமையில் படையை கூட்டிகிட்டு திருநெல்வேலிக்கு வருவாங்க. அப்போ மதுரையை வந்து ஈஸியாக கைப்பற்றியிருப்பாங்க. ஆனால் திருநெல்வேலியை கைப்பற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். மதுரையை கைப்பற்றிட்டு நெற்கட்டுஞ்செவலை நீங்கள் வந்து படை மீது தாக்குதல் நடத்துங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து பீரங்கியோட பற்றாக்குறை, படை வீரர்களோட ஊதியம், இதனால் வந்து கர்னல் ஹெரான் வந்து என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிருந்தாங்க. என்னது, மாபூஸ்கானும் கர்னல் ஹெரானும் திருநெல்வேலிக்கு வராங்க. மதுரையை ஈஸியாக கைப்பற்றியிருந்தாங்க. ஆனால் என்னென்ன நெற்கட்டுஞ்செவல் மீது தாக்குதல் நடத்த முடியலை. பீரங்கியோட பற்றாக்குறை, படை வீரரோட ஊதியம், இந்த ரெண்டும் குறைவான இருக்கிறனால அவங்க வந்து கர்னல் ஹெரான் என்னால் முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே கர்னல் ஹெரான் நீ திரும்பி வா அப்படின்னு மதுரைக்கு கூட்டிகிட்டு கம்பெனி வந்து கர்னல் ஹெரானை வந்து நீ வந்து வேலையை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர் கூட்டமைப்பு மற்றும் நட்பு கூட்டணியும். நம்ம பூலித்தேவர் என்ன பண்ணுவாங்கன்னா பிரிட்டிஷ்க்கு யாரெல்லாம் எதிராக இருக்காங்களோ அவங்க எல்லாமே சேர்த்து கூட்டமைப்பு அண்டு நட்பு கூட்டணியை உருவாக்குறாங்கன்னு. அப்படி நவாப் சாந்தா சாஹிப்போட முகவர்கள்னு பார்த்தோம்னா மியானா, முடிமியா, நபிகான் கட்டாக்கி இவங்க 3 பேரையும் ஒரு பத்தானி அதிகாரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதியில் இருந்திருப்பாங்க. இவங்க 3 பேரும் வந்து பாளையக்காரர் கூட்டமைப்பில் இணைஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊத்துமலை, சுரண்டை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, ஊர்க்காடு, சேத்தூர், கொல்லம் கொண்டான், வடகரை இந்த பாளையங்கள்லாம் இணைஞ்சிருப்பாங்க. நம்ம புலித்தேவரோட பாளையக்காரர் கூட்டமைப்பில் சில பாளையங்கள் இணைஞ்சிருக்காது. அந்த பாளையம் என்னென்னு பார்த்துக்குருவோம். இந்த பாளையத்தை விட இந்த இணையாத பாளையத்தை நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும். சிவகிரி, எட்டயாபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. சிவகிரி, எட்டயாபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இணைஞ்சிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ராம அப்படின்னா ராமநாதபுரம், புதுனா புதுக்கோட்டை, இவங்களும் இணைஞ்சிருக்க மாட்டாங்க.
திருவிதாங்கூர் அப்படிங்கிற பகுதியை எப்படி புலித்தேவர் இணைச்சிருப்பார்னா, களக்காடை நான் உங்களுக்கு தாரேன், நீங்கள் வந்து கூட்டமைப்பில் இணைஞ்சுக்கணுன்னா ஓகேன்னு சொல்லிட்டு திருவிதாங்கூர் பகுதியை வந்து இணைச்சிருப்பாங்க. களக்காடு போர். களக்காடு போர் யாருக்கு யாருக்கும் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பூலித்தேவருக்கும் ஆற்காட்டு நவாப் சகோதரர் மாபூஸ்கானுக்கும் நடக்கும். களக்காடு போர் யாருக்கும் யாருக்கும் நடக்கும்? பூலித்தேவருக்கும் ஆற்காட்டு நவாப்போட சகோதரர் மாபூஸ்கானுக்கும் நடக்கும். அப்போ மாபூஸ்கானுக்கு வந்து ஆற்காடு நவாப் வந்து என்ன பண்ண, கூடுதலாக படைப்பிரிவை அனுப்பி நீ வந்து களக்காடு பகுதியில் போய் படையை நிப்பாட்டி பூலித்தேவருக்கு எதிராக போராடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ 1000 வீரர்களுடன் ப்ளஸ் 600 வீரர்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா பகுதியிலிருந்த குதிரைப்படை, காலாட்படை வீரர்களும் வந்து அவருக்கு ஆதரவாக வந்துடுவாங்க. அப்போது பூலித்தேவர் வந்து திருவிதாங்கூர் அரசர் வந்து பூலித்தேவருக்கு ஆதரவாக 2000 படை வீரர்களை அனுப்பியிருப்பாங்க. இவங்க எல்லாருமே களக்காடு பகுதியில் வந்து படையை நிப்பாட்ட முன்னாடியுமே நம்ம பூலித்தேவரோட படைப்பிரிவுகளுடன் 2000 வீரர்கள் திருவிதாங்கூர் பகுதியிலிருந்து இணைஞ்சிருவாங்க. அதனால் மாபூஸ்கானோட படை தோல்வி, நம்ம பூலித்தேவரோட படை வந்து என்ன பண்ணிடும், ஜெயிச்சிருவாங்க. என்ன களக்காடு போர்னா என்ன, ஆற்காட்டு நவாப் சகோதரர் வந்து யாருன்னா மாபூஸ்கானுக்கும் பூலித்தேவருக்கும் நடக்கு. பூலித்தேவரோட படைக்கு நம்ம திருவிதாங்கூரோட 2000 வீரர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் பூலித்தேவர் வந்து ஜெயிச்சிருவாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா யூசுப் கானும் பூலித்தேவரும். யூசுப் கானும் பூலித்தேவரும் இங்கே வந்து என்ன அப்படின்னா பாளையக்காரர் கூட்டமைப்பு வந்து கூட்டி போராட்டம் நடத்துகிறதுனால கம்பெனி வந்து என்ன நினைக்கிறாங்க, நம்ம நேரடியாக நம்ம வந்து களத்தில் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அப்படி பேசிட்டு தான் யூசுப் கான் அப்படிங்கிறவரை வந்து அவர் அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அந்த டைமில் 1756லேருந்து 1763 வரை திருவிதாங்கூர் மன்னரோட ஆதரவோடு தான் யார் அப்படின்னா நம்ம பூலித்தேவர் வந்து நம்ம பிரிட்டிஷ் படைகளை வந்து என்னென்ன எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் யூசுப் கான் அப்படிங்கிறவரை வந்து நீங்கள் பூலித்தேவரை போய் அடைக்கணும் அப்படின்னு அனுப்பும்போது அவருக்கு வந்து திருச்சிராப்பள்ளியிலேருந்து பீரங்கி வெடிபொருட்கள் வந்து வந்து சேரலை. அது வரை அவர் தாக்குதல் நடத்த அதுக்கு ஆயத்தமாகவே இல்லை. ஏன்னா எதுவுமே இல்லாமல் எப்படி நடத்துவாங்க, அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பீரங்கி வெடிபொருட்கள் எல்லாமே எப்போ வருதுன்னா 1760 செப்டம்பர் மாதம் தான் வருது. 1760 செப்டம்பர் மாதம் வருது. பிரெஞ்சுக்காரர்கள் ஹைதர் அலி மராத்தியர்களோடு யார் போராட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த டைமில் பிரிட்டிஷ்காரங்க வந்து பிரெஞ்சுக்காரர்கள் ஹைதர் அலி மராத்தியரோட போராடிக்கிட்டு இருக்கனால இந்த பீரங்கி வெடிபொருட்கள் எல்லாமே 1760 செப்டம்பர் மாதம் தாங்க வருது. 1759 யூசுப் கான் நெற்கட்டுஞ்செவல் கோட்டை மீது தாக்குதல் நடத்தி நம்ம பூலித்தேவரை அந்தநல்லூர் அப்படிங்கிற இடத்துல தோற்கடிச்சிருப்பாங்க அப்படின்னு எயித்து புக்கில் வந்து இந்த ஒரு லைன் மட்டும் எயித்து புக்கில் வந்து எடுத்து எழுதியிருக்கேன். நம்ம நெற்கட்டுஞ்செவல் கோட்டை மீது தாக்குதல் வந்து 2 மாதம் நீடிச்சிருக்குங்க. நெற்கட்டுஞ்செவல் கோட்டையை நம்ம யார், யூசுப் கான் வந்து கோட்டை வந்து என்ன பண்ணாங்கன்னா முற்றுகையிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1761 மே 16 பூலித்தேவரோட மூன்று முக்கிய கோட்டைகளோட வந்து யூசுப் கான் அவரோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. பூலித்தேவரோட மூன்று முக்கிய கோட்டைகளை வந்து யூசுப் கான் வந்து யாரோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்கன்னா யூசுப் கான் வந்து அவரோட கட்டுப்பாட்டில் பூலித்தேவரோட மூன்று முக்கிய கோட்டைகளை கொண்டு வந்துட்டாங்க 1761 மே 16. அந்த மூணு முக்கிய கோட்டைகள் என்னென்னு பார்த்தோம்னா நெற்கட்டுஞ்செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். ஆங்கிலேயர் இதுக்கு இடையில வந்து அங்கே போர் நடந்துட்டுருக்குல, பிரெஞ்சுக்காரர் ஹைதர் அலி மராத்தியரோடு பிரிட்டிஷ்காரங்க போர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா, அந்த டைமில் வந்து ஆங்கிலேயர் பாண்டிச்சேரியை கைப்பற்றிட்டாங்க. இதனால் பிரெஞ்சு உதவி வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்னு இந்த பாளையக்காரர் கூட்டமைப்புலாம் நினச்சிட்டு பாளையக்காரரோட கூட்டமைப்பு ஒன்று ஒன்று உடையுது. நான் வந்து வெளியில் போகிறேன் அப்படின்னு திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை, சொரண்டை இவங்க எல்லாமே வெளியில் போய் பிரிட்டிஷ்க்கு ஆதரவாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. யூசுப் கானுக்கு வந்து நம்பிக்கை துரோக குற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னா, யூசுப் கான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா நம்ம இப்போ பாளையக்காரர்கள் கூட வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பார். பிரிட்டிஷ் கம்பெனிகிட்ட சொல்லாமலே பாளையக்காரர் கூட நீ பேச்சுவார்த்தை நடத்தின அப்படிங்கிறதுனால யூசுப் கானுக்கு நம்பிக்கை துரோக குற்றம் சாட்டப்பட்டு 1764 தூக்கு போட்டிருந்தாங்க. பூலித்தேவர் வீழ்ச்சி. அப்போது யூசுப் கான், கான் சாஹிப் மருதநாயகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கான் சாஹிப் வந்து இறந்ததுக்கப்புறம் 1767 நெற்கட்டுஞ்செவலை வந்து யாருன்னா பூலித்தேவர் மீண்டும் கைப்பற்றுதாங்க. நெற்கட்டுஞ்செவலை மீண்டும் கைப்பற்றின உடனே கம்பெனியார் வந்து அடுத்து யாரை வந்து பூலித்தேவரை வந்து தாக்குறதுக்கு அனுப்புகிறாங்கன்னா கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவங்க தான் வந்து 1767 வந்து அனுப்புகிறாங்க. அவர் வந்து நெற்கட்டுஞ்செவல் கோட்டையை வந்து முற்றுகையிட்டனால பூலித்தேவரை தோற்கடிச்சிட்டாங்க. பூலித்தேவர் நாடி இழந்த நிலையில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வெளியில் சுற்றி எப்படி இறந்தாங்கன்னு தெரில, நாடி இழந்த நிலையில் காலமாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒண்டி வீரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, ஒண்டி வீரன் பூலித்தேவரோட படைப்பிரிவில் ஒன்றுக்கு தலைமையேற்றவர் தான் ஒண்டி வீரன். பூலித்தேவரோடு இணைந்து போரிட்டவர் கம்பெனி படைக்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தியிருக்காரு. ஒண்டி வீரன் என்ன பண்ணியிருக்காங்க, பூலித்தேவரோடு இணைந்து போரிட்டு அவர் கம்பெனி படைகளுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்காரு. செவி வழி செய்தியின்படி ஒரு போரில் அவரது கை துண்டிக்கப்பட்டதாகவும் அதனால் பூலித்தேவர் பெரிதும் வருந்தியதாகவும் தெரியுது. ஆனால் ஒண்டி வீரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிரியோட கோட்டையில் தான் நுழைந்து பல தலையை கொய்தமைக்காக எனக்கு கிடைத்த பரிசு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. என் நோட்ஸை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து வர வீடியோவில் யாரை பற்றி பார்க்கோம்னா வேலு நாச்சியாரையும் கட்டபொம்மன் அப்படிங்கிறவங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியாரை பார்க்கலாம். அதுக்கடுத்த வீடியோவில் மருது சகோதரர்கள் தீரன் சின்னமலையை பற்றி பார்த்துட்டோம்னா பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சி, பாளையங்களும் பாளையக்காரர்களோட கிளர்ச்சி, இந்த டாபிக் வந்து நம்ம முடிச்சிடலாம். என்னோடய நோட்ஸை பற்றி நீங்களும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம 175 டாப்பிக்கை நம்ம சீக்கிரம் முடிச்சிட்டோம்னா ஐஎன்எம் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து முடித்த திருப்தி நமக்கு இருக்கும். எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அடுத்து எக்ஸாம் கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கான நேரம் இருக்கும். ரிவிஷன் பண்ணலாம், டெஸ்ட் பேஜ் போட்டுக்கலாம், டெஸ்ட் பேஜ் போட்டு டெஸ்ட்டு அட்டன் பண்ணிக்கலாம். Thank you friends.